அன்புறவுகளுக்கு கதை கேட்கும் நேரம் இது. பாலைவன புதையல் 32ஆம் தொடர். கதை கேட்டு மகிழுங்கள் அன்புறவுகளே. ஆம், டக் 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 கதவு தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்தால், ஆஹா, கையில் துப்பாக்கி ஏந்திய ஒரு சிப்பாய். உண்மையில் அந்த சிப்பாய், அவனை கண்டு நான் பயப்படவில்லை. ஆனால் அதே சமயம் அந்த சிப்பாய்தான் என்னை பார்த்து பயந்து பதட்டம் கொண்டு அழுது கொண்டே, தயவு செய்து கதவை மூடிவிட வேண்டாம், முதலில் நான் ஈராக் சிப்பாய் அல்ல, நீ என்னை பார்த்து பயப்பட வேண்டாம், நான் இந்த நாட்டின் குவைத் சிப்பாய்தான், உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு அவசரமாக ஒரு ஃபோன் கால் செய்ய வேண்டும், இதோ இதோ இந்த எண்ணுக்கு ஒரு அழைப்பை விடுக்க வேண்டும், உங்கள் வீட்டு தொலைபேசி எனக்கு வேண்டும், எப்படியாவது எனக்கு உதவி செய் என்றும், இது மிகவும் முக்கியம், மிகவும் அவசரமான அவசியமான விஷயம் என்று சொல்லி பதட்டத்துடன் பரிதவிப்புடன் என்னை பார்த்தார். நேற்று இரவு முழுவதும் நான் ஓடி வந்த வழியில் இருக்கும் எல்லா வீடுகளிலும் உதவியை நாடி கதவை தட்டியும் கூட பயத்தால் யாருமே கதவை திறக்க முன்வரவில்லை. நான் ஓடி ஓடி களைத்து கடைசியில் இந்த வீடு உங்கள் வீட்டு கதவை தட்டியவுடன் பயப்படாமல் கதவை திறந்தது நீதான், உனக்கு கோடி புண்ணியம், ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே ஒரு கால் செய்ய வேண்டும், எங்கே அலைபேசி எனக்கு கொஞ்சம் கொடு என்று கேட்டான். அந்த சிப்பாயின் முகத்தில், முதுகில், கால்களில் உடலெல்லாம் ரத்தம் வடிந்து கொண்டே இருக்கிறது. அவரின் சட்டையில் இருந்த முத்திரை அவரை காட்டிக் கொடுத்தது அவர் உண்மையில் ஒரு குவைத் இராணுவத்தின் உயர் அதிகாரிதான் என்று. உடனே அவரை நான் வீட்டின் உள்ளே அழைத்து கதவை உடனே மூடிவிட்டு திரும்ப, இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த எனது முதலாளி தன்னுடைய ஜன்னல் கதவை மெதுவாக திறந்து, என்ன சத்தம் சாதிக், இந்த நேரத்தில் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டார்.
நடந்த விபரத்தை முதலாளியிடம் கூற உடனே எனது முதலாளி டென்ஷன் ஆகிவிட்டார். ஒரே சத்தம், கடும் கோபத்துடன் கொந்தளித்து, உன்னை யார் கதவை திறக்கச் சொன்னது என்று கோபத்துடன் கத்திக்கொண்டே அவர் தன் வாசல் கதவை திறக்க, நான் அந்த இராணுவ அதிகாரியை அவர்கள் வாசல் பக்கம் கதவு பக்கமாக அழைத்து போனேன். முதலாளி வெளியே வந்து மீண்டும் சத்தமிடத் தொடங்கிவிட்டார். அந்த அதிகாரியை பார்த்து உடனே வெளியே போகச் சொல்லி கண்டபடி திட்டினார். அந்த அதிகாரியோ அழுது கொண்டே, எங்கள் உயிரை காப்பாற்றுங்கள், உங்களுக்கு கோடி புண்ணியம் என்று சொல்லி தான் வகிக்கும் உயர்ந்த தன்னுடைய பதவியையும் தன்னுடைய குடும்பத்தின் பெயரையும் என் முதலாளியிடம் சொன்னார். அதை கேட்டவுடன் என்னுடைய முதலாளியின் மனதில் சிறிது சற்றே இரக்கம் ஏற்பட்டது. உடனே வீட்டின் உள்ளே இருந்த தொலைபேசியை வெளியே எடுத்துக்கொண்டு வந்தார். அவரிடம் கொடுத்தார். அதை வாங்கிய அவரோ பதட்டத்துடன் அந்த எண்ணை சுழற்றி யாரையோ அழைத்து வேக வேகமாக பேசிக்கொண்டிருந்தார். அதே நேரம் வெளியே ஒரே துப்பாக்கி சத்தம். பக்கத்து தெருவில் இரண்டு இராணுவத்திற்கும் இடையே சண்டை நடப்பது போன்ற ஒரு சூழல். அந்த அளவுக்கு பயங்கர சத்தம், ஒரே பதற்றமான சூழ்நிலை. இந்த நேரம் பார்த்து என் முதலாளியின் மூத்த மகன் டாக்டரின் மனைவிக்கு ஏற்கனவே கர்ப்பிணி வேறு, திடீர் பிரசவ வேதனையில் துடிக்க தொடங்கிவிட்டார். முதலாளியின் மகன் டாக்டர் தன்னுடைய மனைவியை தன்னுடைய காரில் அவசரமாக அழைத்து கொண்டு என்னிடம் வெளிக்கதவை மூடிக்கொள்ளும்படி சொல்லிவிட்டு வண்டியில் அவசரமாக மருத்துவமனையை நோக்கி புறப்பட்டார். நானும் அந்த கதவை சாத்திவிட்டு என்னுடைய அறையை நோக்கி சென்றால் மீண்டும் கதவு தட்டும் சத்தம் கேட்கிறது. ஆஹா, என்ன இது? உடனே நான் திரும்பி பார்க்க ஏற்கனவே வீட்டின் உள்ளே இருந்த அந்த இராணுவ அதிகாரி என்னை அழைத்து, அவர்களும் நம்ம ஆட்கள்தான், பயப்படாமல் கதவை திறந்துவிடு என்றார். நானும் சரி என்று மீண்டும் கதவை திறந்தால் திபு திபுவென்று கிட்டத்தட்ட 13 சிப்பாய்கள் பதற்றத்துடன் வேக வேகமாக வீட்டினுள் நுழைந்து அவர்கள் பதுங்கவும் அவர்களிடம் இருந்த அனைத்து ஆயுதங்களை பாதுகாப்பாக பதுக்கவும் இடத்தை பதட்டத்துடன் தேடினார்கள். அதே சமயம் வெளியில் ஒரே துப்பாக்கி சத்தம். எங்கள் வீட்டின் மிகவும் அருகிலேயே நெருக்கமாக அந்த சத்தத்தை உணர முடிந்தது. கர்ண கடூரமாக அந்த அளவுக்கு AK-47 துப்பாக்கிகளின் சத்தம் தொடர்ந்து கேட்டது. ஆனால் எங்கள் வீட்டின் உள்ளே ஒரே நிசப்தம், மயான அமைதியை சொல்வார்களே அதை போல. வந்த எல்லா இராணுவ வீரர்களும் மூச்சு விடும் சத்தம் கூட கேட்காமல் ஆங்காங்கே மறைந்து நின்று விட்டார்கள். ஒரு 10-15 நிமிடங்கள் தெருக்களில் அங்கே இங்கே சுட்ட வண்ணம் இவர்களை தேடித்தான் இருக்க வேண்டும். ஈராக் சிப்பாய்களின் நடமாட்டம் ஓசையாக கேட்டது. எங்களின் வீட்டினுள் நுழைந்த குவைத் சிப்பாய்களின் உடல்களில் எல்லாம் ஒரே இரத்தம். அவர்களின் உடைகள் எல்லாம் கிழிந்து ஒரே அலங்கோலமாக, அவர்களின் உடல் முழுக்க ஆயுதங்கள், அவர்கள் மேல் ஒரே ஆயுத வாடை. ஒரு சிப்பாயிடம் சென்று நான், நீங்கள் அனைவரும் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டேன். கண்கள் கலங்கிய நிலையில் அந்த சிப்பாய், நாங்கள் குவைத் ஈராக் எல்லையின் பாதுகாவலர்கள். நாங்கள் மொத்தம் 800 பேர் கொண்ட அவசர நிலை குழுவினர். எல்லையில் பதட்டம் என்பதால் 30 நபர்களை கொண்ட நாங்கள் ஒரு தனி தேர்ச்சி பெற்ற ஒரு உயர் அதிகாரியின் பாதுகாவலர்கள். நாங்கள் கடந்த ஒரு வாரமாக நாட்டின் பதட்ட சூழ்நிலை காரணத்தால் எங்களுக்கு அங்கேயே பணி. இந்த உயர் அதிகாரியை பாதுகாக்கும் சிறப்பு படையினர் நாங்கள் 30 பேர் கொண்ட அணியினர். நேற்று இரவு ஈராக் படை அத்துமீறி குவைத் எல்லையை கடந்து வர அங்கே நடந்த கடும் மோதலில் நம்முடைய குவைத் சிப்பாய்கள் அத்துணை பேரும் பரிதாபமாக உயிரிழந்தார்கள். நாங்கள் 30 பேரும் இந்த உயர் அதிகாரியை காப்பாற்றிக் கொண்டே நேற்று இரவு ஈராக் எல்லையிலிருந்து சுமார் கிட்டத்தட்ட 50-60 கிலோமீட்டர் தூரம் இங்கு வரை பதுங்கி பதுங்கி ஓடியே வருகின்றோம். எங்களில் ஆங்காங்கே நடந்த மோதலில் எங்கள் குழுவின் 16 நபர்கள் இறந்துவிட்டார்கள். அதில் எங்கள் அதிகாரியுடன் மீதி இருக்கும் 14 பேர்கள்தான் நாங்கள்.
இரவு முழுவதும் அடைக்கலம் தேடி பல வீட்டு கதவுகளை தட்டியும் யாருமே எங்களுக்கு அடைக்கலம் தர முன்வரவில்லை. காரணம், அவர்களும் உயிருக்கு பயந்து கொண்டுதான் எங்கள் உயிரை துச்சமாக நினைத்து விட்டார்கள் என்று நினைக்கின்றேன். நீ மட்டும் கதவை திறக்காமல் இருந்திருந்தால், ஐயோ, நினைத்து பார்க்கவே மனம் பதறுகிறது. கண்டிப்பாக இந்த நேரம் அவர்கள் எங்களை அனைவரையும் கொன்று இருப்பார்கள். ஒரு பெரிய படையே எங்களை துரத்தி கொண்டு பின்தொடர்ந்து வந்தது. சிறிது நேரத்திற்கு முன்னதாக பக்கத்து தெருவில் எங்களை விரட்டி வந்த அவர்களுடன் கடும் மோதல். அதில் அவர்களில் 4 பேரும் எங்களில் 2 பேரும் இறந்து விட்டார்கள். நாங்கள் அவர்களுக்கு தெரியாமல் தான் இந்த வீட்டில் அடைக்கலம் புகுந்திருக்கின்றோம். அப்படியிருந்தும் இன்னும் இங்கே எங்களின் உயிர் யாருக்கும் உத்தரவாதம் இல்லை. நாங்கள் பயந்தபடிதான் இருக்கின்றோம் என்றபடி அவர் கண்கள் கலங்கியது. கண்களிலிருந்து நீர் தாரை தாரையாக கொட்டியது. நாங்கள் பேசிக்கொண்டே இருக்க திடீரென்று மீண்டும் ஒரு பெரிய சத்தம். என்ன சத்தம்? பதற்றத்துடன் திரும்பினேன். ஆம், அந்த சத்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ள அடுத்த வாரம் வரை இந்த நிசப்தம் தொடரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கதை சொல்லி திருக்குறள் அன்வர் பாட்ஷா.